வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க மாடு சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் கல்லம்பட்டி அபி அவர்களது சிறப்பான காலை
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற
நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் கல்லம்பட்டி பேச்சியம்மா துணையோடு அபி அவரது வெள்ளை காளை.
அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெண்டு சிலை என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலய நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா
அறிவுமிக்க ஒன்பது காளையர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு புதுக்கோட்டை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியை. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவுள்ள இந்த வர்ணத்திலே ஒரு தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
நாடு மலகனே
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய வைத்த நடி கல்லும் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
வழங்க வேண்டிய எட்டே சிறப்பு பரிசு எட்டு படுத்திட்டார்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாராட்டு எட்டு.
யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா காளை.
வீரம் என்பது எங்கள் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரன் ஊக்கமிருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட்டார்.
மதுரை எல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட மேலூர் நகர் கல்லம்பட்டி வெச்சியம்மா தேயோடு கல்லம்பட்டி அபியவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரம்
வேட்டை ஏற்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான முறையில் வெல்லுவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
கை தட்டுங்க, உங்களது ஓசை
வீரரை ஊக்க வருமே.
அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா. இந்த வடமஞ்சி வெற்ற நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்புவதற்காக வருகை வந்து கொண்டிருக்கிறார்.
கனியை எட்டி படித்து ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சீட்டி அடியை கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.